என் அன்புச் சீடனே, வாழ்க்கை பயணத்தில் ஒருவனுடைய வெற்றியும் வீழ்ச்சியும் அவன் தேர்ந்தெடுக்கும் நட்பை பொறுத்தே அமைகின்றது. உன் லட்சியத்தை நீ அடைய வேண்டுமானால் சிலரை தவிர்ப்பது அவசியம். முதலாவதாக நம்மை பற்றி உணராதவர்கள். நீ பேசும் வார்த்தைகளை மட்டும் கேட்பவன் நண்பன் அல்ல, உன் மௌனத்தையும் புரிந்து கொள்பவனே உண்மையான நண்பன். நீ ஏன் சில நேரங்களில் அமைதியாக இருக்கிறாய் என்பதை உணராத ஒருவனிடம் நட்பு பாராட்டுவது செவிடன் காதில் சங்கு ஊதுவதற்கு சமம். உன்னை உணராதவர்களுடன் இருப்பதை விட தனிமையில் இருப்பதே மேல். இரண்டாவதாக நம்மை கண்டு பொறாமை கொள்பவர்கள். இவர்கள் மிகவும் ஆபத்தானவர்கள். வெளியில் தேன் ஒழுகப் பேசுவார்கள், ஆனால் உள்ளத்தில் வெறுப்பு நெருப்பாய் எரிந்து கொண்டிருக்கும். ஒரு வெளிப்படையான எதிரியை கூட நம்பலாம், ஆனால் பொறாமை கொண்ட நண்பனை நம்பாதே. அவன் உன் கால்களுக்கு கீழே குழியை தோண்டிக் கொண்டிருப்பான். அந்த நச்சு பாம்புகளை உடனே உன் வட்டத்திலிருந்து நீக்கிவிடு. மூன்றாவதாக நமக்கு ஈடாகச் செயல்பட முடியாதவர்கள். இதை ஆணவம் என்று நினைக்காதே, இது வாழ்க்கையின் யதார்த்தம். ஒரு கழுகானது கோழிகளோடு நட்பு பாராட்ட முடியாது. நீ வானத்தில் பறக்க நினைக்கும் கழுகு, ஆனால் உன் நண்பர்கள் தரையில் ஊர்ந்து செல்லும் இயல்புடையவர்கள் என்றால் அவர்கள் உன்னையும் பறக்க விடாமல் காலில் கயிறு கட்டி இழுப்பார்கள். ஆகவே மகனே, இந்த மூன்று வகையானவர்களின் நட்பை நஞ்செனக் கருதி ஒதுக்கிவிடு.